பேசிக்கிட்டு இருக்காங்க, வேலையை பாருங்க.
நிஜமா நிஜமா சின்னம்மா குழந்தையோட வந்திருக்காங்க. அம்மா அவங்கள வாசல நிறுத்தி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
முத்து, இங்க இருந்து எல்லாத்தையும் பாத்துக்க. அண்ணா
ஏமா லட்சுமி இங்க வந்திருந்தாலாமே, என்னம்மா சொன்னீங்க? எங்கம்மா அவ? ஏமா பேசாம இருக்கீங்க?
மாமா, அண்ணி இங்க வந்தாங்களா? பொய் சொல்லாம சொல்லுங்க. அவங்க எங்க இப்போ? என்ன நடந்துச்சு?
விளையாடுறியா? இந்த வீட்டுல எல்லாமே எனக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா? எனக்கு வேற வேலையா கிடையாதா? இந்த கணக்கு புத்தகத்தை பிரிச்சு வச்சுக்கிட்டேன்னா நான் இதுலயே முழுகிடுறேன். பட்ட சமத்துக்கு பல சமயத்துல நான் இப்படி தூங்கிடுறேன். என்ன நடந்ததுன்னு என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? அதுக்கு தான் உங்க அம்மா எங்க அக்கா இருக்காள், அவளை கேளு.
மாமா, சொல்ல போறீங்களா இல்லையா?
யாரடா மிரட்டுற? சின்னவங்க பெரியவங்கிற மரியாதை இல்லாம என்னடா ரவுடித்தனம் பண்ற? ஏதாவது கேட்கணும்னா என்ன கேளு, நான் பதில் சொல்றேன்.
என்ன இருந்தாலும் அம்மா பெரியவங்க, அவங்க இப்படி மரியாதை இல்லாம பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அம்மா, லட்சுமி கை குழந்தையோட இங்க வந்திருந்தாலாமே.
ஆமாண்டா, வந்தா. இந்த வீட்டு மருமகன உரிமை கொண்டாடிக்கிட்டு வந்திருந்தா.
கூட உங்க மாமியாரும் வந்திருந்தா. என்ன நினைச்சிட்டு வந்தாளோ பாவம், அவன் வந்திருக்க வேண்டாம்.
ஏம்மா, லட்சுமியை திருப்பி அனுப்பிச்சிட்டீங்களா?
ஆமா.
என்னம்மா சொல்லி அனுப்புனீங்க?
இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சேன்.
அப்படி சொல்ல உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
தாயை எதிர்த்து பேச உனக்கு என்னடா அதிகாரம் இருக்கு?
எதிர்த்து பேசலாமா? நியாயத்தை கேட்கிறேன்.
நியாயத்தை நீ என்கிட்ட கேக்குறியா? என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நான் செய்யத்தான் செய்வேன்.
நீ செய்யற அக்கிரமங்களை பொறுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்க ஒண்ணும் முட்டாள் இல்லை. அண்ணா, உடனே புறப்படுங்க, போய் அண்ணியையும் குழந்தைய அழைச்சிட்டு வாங்க. அவங்க இந்த வீட்டுல வாழ்றதுக்கு யார் எப்படி தடை சொல்றாங்கன்னு நான் பாக்குறேன்.
துரை, கொஞ்சம் பொறுமையா இரு. அம்மா, நான் உங்க பேச்சை தட்டுறதா நினைக்க கூடாது. கைப்பிள்ளையும் கையுமா நம்பிக்கையோடு தானமா அவ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கணும். நம்ம குடும்பத்துக்குள்ள ஆயிரம் மனக்கசப்பு இருந்தாலும் ஊரார் கண்ணெதிரில் அந்த அப்பாவி பெண்ணுக்கு வாழ்வு தரலைங்கிற கெட்ட பேரை நாம ஏமா சம்பாதிக்கணும்? அம்மா, நீங்க உத்தரவு கொடுத்தா நான் இப்பவே போய் லட்சுமியை கூட்டு வந்துடுறேம்மா.
ராமு, உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்கின தாயை விட உனக்கு மனைவிதான் பெருசுன்னு நீ முடிவு கட்டுறதா இருந்தா உன் இஷ்டம் போலவே செய். ஆனா அவ மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரும்போது நான் உயிரோடு இருப்பேன்னு மட்டும் நீ
உங்க உத்தரவு இல்லாம நான் லட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிட்டது தவறா இருக்கலாம். அந்த நல்லவருடைய வாழ்க்கை அதனால பாதிக்க வேண்டாம்னு நினைச்சனே தவிர உங்க விருப்பத்துக்கு விரோதமா நடக்கணும்னு நான் நினைக்கவே இல்லைம்மா.
அண்ணா, நீ இப்படி விட்டு கொடுத்துக்கிட்டே போறதுனாலதான் அம்மா உன்னை துரும்புக்கு கூட சமமா மதிக்க மாட்டேங்கிறாங்க. தாய் பாசத்துக்கு அன்புக்கும் கட்டுப்பட்டு நீ அவங்களுக்கு அடங்கி நடக்கிறத அவங்க தனக்கு சாதகமா எடுத்துக்கிட்டு உன்னை ஒரு கோழையாக்கிட்டாங்க. இதனால அண்ணியுடைய சுபிட்சமான எதிர்காலம் மட்டும் இல்லை, உன்னுடைய வாழ்க்கையே அணு அணுவா பாதிக்கப்பட்டுக்கிட்டு வருது. மனைவியை பார்க்க முடியாது, தனக்கு பிறந்த குழந்தைய கூட பார்க்க முடியாது. சே, இது என்னென்ன அடிமைத்தனம். உன் நிலைமையில மட்டும் நான் இருந்தா
நீ இருந்தா என்னடா செய்வ? உன்னால் என்ன செய்ய முடியும்?
அம்மா, நான் சொல்லி காட்ட விரும்பல, செய்து காட்டத்தான் விரும்புறேன்.
என் தம்பி, நல்லா யோசனை செய்து அந்த முடிவுக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா அத்தை, அது மட்டும் இல்ல, ஒரு நல்ல தீர்மானத்தோட தான் வந்திருக்கேன்.
பெரியவங்களோட சம்மதம் இல்லாம இந்த கல்யாணம் நடந்தா நீங்க தானே சிரமப்பட வேண்டியது இருக்கும்.
சிரமம் எதுவா இருந்தாலும் என்னால சமாளிக்க முடியும். அத்தை, இப்ப எனக்கு நீங்க தான் பெரியவங்க, உங்க சம்மதம் தான் எனக்கு தேவை.
இதை விட பெரிய பாக்கியம் எங்களுக்கு வேற என்ன தம்பி இருக்க முடியும்? என் சம்மதம் மட்டும் இல்லை, என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு என்னைக்கு இருக்கும்.
ஏன் பார்வதி கிட்டே ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லைங்களா?
அவ என்ன தம்பி மாட்டேன்னா சொல்ல போறா?
இல்ல சார், கொஞ்சம் பார்வதி கூப்பிடுங்க.
பார்வதி, பார்வதி. என்னம்மா?
பார்வதி, எந்த ஒரு ஆடம்பரம் இல்லாம உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறதாக முடிவு செஞ்சிருக்கேன். அதுக்கு ஒரு சம்மதம்
சொல்லுமா.
அட நம்ம துரை, என்ன தம்பி இது? யார் இந்த பொண்ணு?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மாமா. இவ என் மனைவி.
என்னது, உன் மனைவியா?
ஆமாமா, உங்க மருமக. எல்லா உரிமைகளையும் கொண்டாட அந்த வீட்டுக்கு வந்திருக்கா.
யாரு கேட்டா இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்ட?
கல்யாணம் என் சொந்த விஷயம், மத்தவங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சரி தம்பி, யாரையும் கேட்க வேண்டாம். நாங்கெல்லாம் உங்க கல்யாணத்தை பார்க்க வேண்டாம். நாங்க யாரு வெளியாளா? மாமன். இது எங்க அக்கா, உன்னை பெத்த அம்மா அப்பா.
ஏட்டா துரை, உனக்கு என்னதான் துணிச்சல் இருந்தாலும் பெத்தவளை பெரியவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம உன் இஷ்டப்படி ஒரு பெண்ணை கல்யாணம் செய்துகிட்டு வந்து நிக்கிறியே, இது உனக்கே நியாயமா இருக்கா?
அம்மா, என் மனசுக்கு பிடிச்சவளை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன்னு உங்களை நான் கேட்டிருந்தாலும் இந்த பொண்ணுதான் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க நிச்சயம் சம்மதம் கொடுத்திருக்க மாட்டீங்க. அதனாலதான் நான் யாருக்குமே சொல்ல விரும்பல.
சக்கா, இப்ப புரிஞ்சு போச்சு. தெரியல, நம்ம ராமுடைய கல்யாணத்துக்காக போட்டோல பார்த்தோமே, அதேதான் இது, லட்சுமியோட தங்கச்சி.
என்ன, அந்த பூமியோட தங்கையா?
ஆமா அத்தை, நீங்க பயப்பட வேண்டாம், எனக்கு பேச வரும்.
பேச வருமா? பேச்சுதான் வரும். எக்கா, பட்டு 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 பட்டுன்னு என்னமா பேசுவா தெரியுமா? ராம கல்யாணத்துல பாத்துருக்கிறேனே.
அம்மா, நாங்க ஒருத்தரை ஒருத்தர் மனப்பூர்வமா விரும்பினோம். நாலு பேர் அறிய கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நேர்மையான முறையில உங்க வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் பெறணும்னு தாம்மா வந்திருக்கோம்.
உண்மையில தப்பு இல்லை துரை, எங்க அக்காவுக்கு நேரம் சரியில்லை. என்ன பாவத்தை பண்ணால கருமம். ரெண்டு பயிர்க கல்யாணத்துக்கும் பந்தல்ல பக்கத்துல நின்னு நாலு அட்டதையை போட கொடுத்து வைக்கல. அந்த குறாவளுக்கு இருக்காதா? எனக்கே இருக்கு.
துரை,
அண்ணா, என்னை மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு கூட சொல்லாம நான் பார்வதியை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோடு இந்த வீட்டுல குடும்பம் நடத்த வந்திருக்கேன். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏண்டா ராமு, நீ இந்த வீட்டுக்கு பெரியவன், நம்ம யாரையும் மதிக்காம இவன் இப்படி செய்தது நியாயமான நீயே கேளேண்டா.
அண்ணா, என்னையே நம்பிட்டு இருந்த இந்த பெண்ணை கைவிடாம கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வந்தது ஏன் தப்பா அண்ணா?
நம்ம குடும்பத்துடைய அந்தஸ்து, கட்டுப்பாடு, பெரியவங்க சின்னவங்கிற மரியாதை எதுவுமே தேவையில்லையா?
இந்த வீட்டு முதல் மருமகளை வாழா வெட்டியா தள்ளி வச்சவன் அப்பவே நம்ம குடும்ப அந்தஸ்து குறையல. இன்னைக்கு நான் செஞ்சுக்கிட்டு வந்த இந்த கல்யாணத்தினாலதான் குறைய போகுது.
இருந்தாலும் தம்பி, நீ கொஞ்சம் யோசிச்சே செய்திருக்கலாம்.
நீங்க யோசிச்சா கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க. அனுதாபப்படுறவங்களுக்கும் ஆத்திரப்படுறவங்களுக்கும் யோசிக்கிறதுக்கு நேரமே இருக்கிறது இல்லைண்ணா.
தம்பி, எப்படி நடந்தாலும் கல்யாணங்கிறது தெய்வீகமான சடங்கு, கணவன் மனைவிங்கிறது புனிதமான உறவு. இதை மறுக்கவோ மாத்தவோ எனக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே அதிகாரம் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் அமோகமா வாழணும். இதை தவிர நான் வேற என்ன சொல்ல போறேன்?
நடந்தது நடந்து போச்சு, நானும் வாழ்த்திடுறேன். ரெண்டு பேரும் புத்தியோட நல்லா இருங்க. அம்மாடி, உன் புருஷருக்கான பொல்லாத ஆளு, மகா கோபக்காரன், எல்லாத்தையும் மிரட்டுவான். அவனை நீ பொட்டி பாம்பா அடக்கணும். என்ன பண்ணுவி எனக்கு தெரியாதம்மா.
சுலபமா மாத்திருவேன் மாமா. இவர என்ன, இந்த வீட்டையே என்னால மாத்திட முடியும். அத்தை, நாங்க ரொம்ப களைப்பா வந்திருக்கோம். காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. கொஞ்சம் காஃபியும் டிஃபனும் மாடி கணிச்சிடுங்களா? அத்தான் வாங்க போவோம்.
அடி சக்க அக்கா வந்திருக்கிறாளே சின்ன மருமக, நறுக்கு தெரிச்ச மாதிரி உத்தரவு போட்டு போறாளே, நமக்கே வம்பு. டிஃபன் அனுப்பிச்சிருவோமா? ஆ ஏன் தம்பி இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்திருக்கிறானே, நிஜமாவே நீ இதை பத்தி என்ன நினைக்கிற?
நான் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு மாமா? யாராருக்கு எது சரின்னு படுதோ அப்படி செய்யறாங்க.
யாரு யார் என்ன கூப்பிட்டு அனுப்பிச்சது?
சின்னம்மா தான் கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க.
ஓஹோ, சின்ன என்னடா அது கன்றாவி எல்லாம் வரிசையா நிக்கிறீங்க?
சின்னம்மா தான் எங்களை எல்லாம் மேல கூப்பிட்டு கும்பல் கூடாதீங்க, வரிசையா நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
நீங்களும் நின்னுட்டீங்க. கடவுளே, பள்ளிக்கூட வாத்தியாரம்மாவா இருக்க வேண்டியவ வீட்டு மருமகளா வந்து என் பிராணனை வாங்குறா. தம்பி தர, தம்பி தர, என்னப்பா இது விளையாட்டு?
என்ன மாமா விளையாட்டு இல்ல மாமா, பார்வதி கூப்பிட்டு நிக்க வச்சிருக்கிறா. ஏன்னு எனக்கு தெரியல.
குழந்தை சொல்லிச்சா? எங்க குழந்தை கூப்பிட?
அப்ப ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறா. கொஞ்சம் பொறுங்க, வந்துருவா.
அது வர்ற வரைக்கும் நான் இந்த வரிசையில நிக்கவா?
சௌரியப்பட்டா நில்லுங்களேன்.
வேண்டா. என்ன? ஒண்ணு இல்ல, நீர் ஒண்ணு பாத்துருக்கிறியா?
என்ன
அண்ணாமலை இத்தனை நாள் சர்வீஸ்ல கைய கட்டி வெளியே நின்னுதுலடா, இப்ப நிக்கிறான்.
இத்தனை வருஷமா நாங்கெல்லாம் உங்க முன்னால கை கட்டி நின்னோம், நீங்களும் கொஞ்சம் நில்லுங்களேன்.
உங்களோட என்னடா?
எல்லாரும் வந்தாச்சா?
வா குழந்தை, ஒருத்தர் ரெண்டு பையில காணோம், தகவல் சொல்லி அனுப்பிச்சிருக்கேன், வந்துருவானுங்க.
மாமா, இனிமே இந்த வீட்டு பொறுப்பெல்லாம் நான் ஏத்துக்கிறதா இருக்கேன். என்ன சொல்றீங்க?
ஏத்துக்கியேன், எதுக்கும் அக்கா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கியேன்.
நான் யாரையும் கேட்க தயாரா இல்ல.
ஆட்சி நீ எப்படிங்கிறேங்கிற செய்ய.
நீ தானேப்பா இந்த வீட்டு சமைக்கார?
வீட்டுக்கு வரும்போது சமயக்காரன்ல தண்ணீர் பந்தல மோர் கொடுத்துக்கிட்டு இருந்தான். நான் தான் கொண்டாந்து சமயக்காரன் ஆக்கினேன்.
இனிமே என்னென்ன சமைக்கணும், என்னென்ன சாமாங்க வாங்கணும்னு என்ன கேட்கணும், புரிஞ்சுதா?
அப்பா இனிமே எங்கிட்ட வராதப்பா, எல்லாம் அங்கதான். அம்மா குழந்தை, இந்த தடியன் தான் கடையில இருந்து சாமான் சட்டெல்லாம் வாங்கி போடுவான். அவனுக்கு ஏதாவது சொல்ல போறியா?
கடைக்கு போறதுக்கு முன்னாடி லிஸ்ட கொண்டு வந்து என்கிட்ட காட்டணும்.
இது பழசு,
கடையில இருந்து வந்ததுக்கு அப்புறம் வாங்கின சாமான்லாம் என் முன்னாடி கொட்டி அளக்கணும்.
இது புதுசு. குழந்தை நீ ரொம்ப கெட்டிக்காரி, நிக்கிற வேலைக்காரி, அதுக்கு என்ன வச்சிருக்கிற?
இந்தாமா, எனக்கு தெரியாம இந்த வீட்டை விட்டு ஒரு தூசி வெளியே போக கூடாது, உள்ள வரக்கூடாது.
அம்மா இன்னையில இருந்து பெருக்கிறத நிப்பாட்டு. ஏம்மா எங்கதி என்ன எப்பவும் போல கணக்கம் தானே?
கொஞ்ச நாள் இருங்க, தேவையான்னு பார்த்து சொல்றேன்.
பார்த்து சொல்ல.
ஏண்டா அண்ணாமலை, உன்னை கீழே எல்லாம் தேடிக்கிட்டு இருக்க, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
கீழே தேடாத, நான் மேல வந்தாச்சு. உத்தியோக உயர்வு, திண்ணை விட்டு மாடிக்கு வந்துட்டேன். அக்கா, இந்த வீட்டு முறையெல்லாம் மாறிட்டே வருது. மாத்துறது சின்ன மருமக. உனக்கு எதாச்சும் தெரியுமா?
என்னடா வளர்ற? அப்படியே மாறிடுமா இல்ல மாத்த விட்டுடுவேனா?
புரிஞ்சா சரி.
ஏண்டா நாம பேசாம நிக்கிற?
என்னைக்கு இருந்தாலும் பெரியவங்க பொறுப்பை சின்னவங்க ஏத்துக்கிட்டு தானமா தீரணும். அவங்க ஆசைப்படுறாங்களோ என்னவோ, இதுல நான் என்னமா சொல்ல முடியும்?
நியாயமா இந்த வீட்டு பெரிய மருமக இந்த பொறுப்புகளை ஏத்துக்கிட்டு இருக்கணும். அவ்வளவுதான் ஒதுக்கி வச்சாச்சு. நானும் ஏன் என் ஸ்தானத்தை விட்டு கொடுக்கணும்?
ஏண்டா துரை, நேத்து வந்தவ மாதிரியா பேசுற இவ?
அம்மா, தயவு செஞ்சு இதெல்லாம் ஏன் காதுல போடாதீங்க.
ஏக்கா, அவனை தொந்தரவு பண்ணாத. புருஷனுக்கு உண்டான உரிமைகளை அவ எழுதி வாங்கிட்டா கையெழுத்து போட்டு நிக்கிறான் பாவம், என்ன செய்வான்?
எனக்கு நியாயம்னு பட்டதான் நான் செய்ய விரும்புறேன். என் இஷ்டம் போல நடந்தா உங்க எல்லாருக்கும் நல்லது. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். வாங்கத்தான் வெளியே போங்க.
போவோமே.
அக்கா ஒண்ணுமே சொல்லாம விருன்னு போகுது. அது வர்ற வரைக்கும் நம்ம இப்படியே வரிசையில நிக்க வேண்டியதானா இல்ல கலையலாமா?
போடா முட்டாள், அவ கூப்பிட்டாளா இவங்க எல்லாம் வந்து நிக்கிறாங்களா? போய் வேலையை கவனிங்கடா.
போங்க போங்க போங்க, அக்கா சத்தம் பெருசா இருக்குது. முறையெல்லாம் பழசுதான், மறுபடியும் மாற்றம் வந்துச்சுன்னா வரிசையில நிப்போம்.